ஹலோ நேயர்களே, இன்றைக்கி உங்களை நம்ம Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க.
இன்றைக்கி நாம் பார்க்க போகிற நிலம்னு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குங்க. பொள்ளாச்சியிலேருந்து தாராபுரம் போகிற ஹைவேக்கு மிக அருகிலேயேங்க, சகல வசதியுடனுங்க. இந்த நிலத்தை பற்றி தாங்க இன்றைக்கி வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நேயர்களே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற தகவல் முழுமையாக உங்களை வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முதல்ல இந்த நிலம் எங்கே இருக்குன்னு பார்த்துருவோங்க. பொள்ளாச்சியிலேருந்து தாராபுரம் போகிற வழியில் பெதப்பம்பட்டி இருக்குங்க. அங்கே தாங்க இந்த 1 ஏக்கர் தென்னந்தோப்பு அமைஞ்சிருக்கு. பொள்ளாச்சி தாராபுரம் ஹைவேலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தூரம் தாங்க இந்த நிலம் வரும். இந்த நிலத்தோட சிறப்பம்சம்னு பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குங்க. நிலம் சதுரமாக இருக்குங்க. இந்த நிலத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா கிணறு இருக்குங்க, இபி ஃப்ரீ சர்வீஸ் இருக்குங்க, பிஐபி வாய்க்கால் பாசனம் இருக்குங்க. நிலம் பூராவும் சொட்டு நீர் பாசனம், ட்ரிப் இரிகேஷன் போட்டிருக்காங்க. நல்ல நீர்வளம் மிக்க ஏரியா, நல்ல நாட்டு மரங்கள் இருக்குங்க. நல்லா அருமையாக மெயின்டைன் பண்ண தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த நிலத்துலன்னு பார்த்தீங்கன்னா 70 தென்னை மரங்க இருக்குங்க. அது போக சப்போட்டா மரமும் இருக்குங்க. 1 ஏக்கரா தென்னந்தோப்பு விற்பனைக்கு வர்றதுங்கிறது கொஞ்சம் அபூர்வம் தாங்க. வந்தாலும் கூடிய சீக்கிரம் விற்பனை ஆயிருங்க. இந்த நிலத்துக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 44 லட்ச ரூபா ஃபைனலாக கேட்குறாங்க.
இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, குறைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.